பெண்கள் முகத்தை காட்டி வெளியே செய்வது தவறு என்று சொல்றாங்கல்ல, அது இஸ்லாமிய மார்க்கத்தில் இல்லை என்பதற்கான பலமான அடுக்கடுக்கான சான்றுகள் நம்ம சொல்றோம்ங்க. அதுல ஒண்ணு என்னன்னா, புகாரில அப்துல்லா பின் உமர் அலிலாஹ்னு இருக்க ஹதீஸ் இடம்பெறுதுங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, நபிகள் நாயகம் காலத்துல பெண்கள் பள்ளிக்கு தொழ வருவாங்க, விரும்பினா தொழுக வர்றதுக்கு நபிகள் நாயகம் அனுமதிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்ப ஒது செய்யறதுக்கான ஏற்பாடு நபிகள் நாயகம் மஸ்ஜிதுல் நபியில செஞ்சிருந்தாங்க. அது எப்படி செஞ்சிருந்தாங்கன்னா, ஆண்களும் பெண்களும் ஒரே பாத்திரத்துல ஒது செய்வ ஒது செய்வர்களா இருந்தோம். நாங்களும் ஆண்கள் ஆண்களும் பெண்களும் ஒரே பாத்திரத்துல ஒது செய்வர்களா இருந்தோம். இதுல நம்ம என்ன விளங்க முடியும்னா, ஒது செய்யறதுனா முகம் கழுவ வேண்டி இருக்கும்ல, முகம் கழுவ வேண்டி இருந்தா ஆண்களும் பெண்களும் சேர்ந்து கழுவும் போது ஒரு முகத்தை பார்க்கத்தானே வேணும். அப்படி இஸ்லாமிய மார்க்கம் ஃபுல்லா, அல்லாஹ்வின் குர்ஆன் ஹதீஸ் ஃபுல்லா பெண்களை முகம் மாற்று முகத்தை மறைக்க கூடாது, முகம் மறை முகம் மறைக்க தேவையில்லை என்பதற்கான நிறைய சான்றுகள் குர்ஆன் ஹதீஸ் மூலியமா நிறைந்து கிடக்குங்க.